எப்படியோ அவங்க ரெண்டு பேருக்கும் இது மாதிரி கிறிஸ்மஸ் சாண்டாலாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்கள எழுத வச்சு அவங்களையும் போயிட்டு நீங்களே வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி வைக்க வச்சு அதுக்கப்புறம் போயிட்டு நாங்களே தூங்க வச்சு மறுபடியும் நான் சாண்டா கிளாஸ்க்கும் அந்த கிறிஸ்துமஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
வச்சு வச்சு எத்தனை வச்சு
அதை வந்து அப்படியா?
இல்ல ரெண்டு பேருமே ஒரு ஆளு தான்.
ஆமா,
கிறிஸ்துமஸ் தான்
தாத்தான்னு சொன்னலடா.
கிறிஸ்துமஸ் தாத்தா அவங்க பேரு தான் Santa Claus.
கிறிஸ்துமஸ் தான் நான் சொல்லல, சாண்டா கிளாஸ்க்கும் கிறிஸ்துமஸுக்கும் அவர் ஏன் கிறிஸ்துமஸ்ல எல்லாருக்கும் gift கொடுக்குறாரு?
ஓ, கிறிஸ்மஸ்க்கும் கிறிஸ்மஸ்க்கும்
அந்த டவுட்.
அதான் இப்ப விஷயம். அதோட ஹிஸ்டரி என்னன்னு பாத்தீங்கன்னா, நிக்கோலஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு சர்ச் ஃபாதர். அவர் என்னன்ட்டாரு, அந்த சர்ச்சில் இருக்கப்போ அங்க சாமி கும்பிட வருவாங்கல்ல, அந்த இயேசுவை தரிசிக்க வர்றவங்கலாம் அவங்களோட கஷ்டத்தை சொல்லுவாங்களாம். கஷ்டத்தை சொல்றப்ப அந்த மாதிரி மக்களோட கஷ்டத்தை பார்த்து பார்த்து அவருக்கு கொஞ்சம் வருத்தமாயிருச்சு. அதனால அவங்க கஷ்டத்தை போக்கணும், அவங்களால முடிஞ்ச, அதாவது அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றக்காண்டி அவங்களுக்கு தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. பண்ணிட்டு வர வர கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுச்சு, அது ரெகுலர் ஆகி பண்றத வந்து ஸோ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வெளில தெரிய ஆரம்பிச்சுன்னா அந்த சர்ச்சுக்கு வர்றவங்கலாம் அவங்கள்ட்ட அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவரே நீங்க வாங்க, வந்துட்டு உங்களோட உங்க கஷ்டம்லாம் சொல்ல சொல்ல அதெல்லாம் தீர்ந்துக்கிட்டே வர வர அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இயேசுவை இன்னும் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பண்ணணுன்றக்காண்டி அவர் சொத்து, அவர் சொந்தம் சம்பாதிச்சுக்கிறார்கள் சொத்து, அது எல்லாத்தையும் அந்த சொத்தெல்லாம் விற்று எல்லாத்துக்கும், அதாவது இல்லாதவங்களுக்கு எப்பவுமே பண்ண முடியாதுல்ல.
ஓகே, இல்லாதவங்களுக்கு
அதனால அந்த கிறிஸ்து பிறந்த அன்னைக்கு மட்டும் அவங்க அவங்க வீட்டுல போய் அவங்க வந்து அந்த கோரிக்கை வைக்கிறாங்கல்ல சர்ச்சில், அந்த இதெல்லாம் கோரிக்கையெல்லாம் எது எது தேவையோ, எது எது நல்லதுக்கு எது எது கெட்டதுக்குன்றதை பார்த்துட்டு நல்லதுக்கான கோரிக்கையெல்லாம் எடுத்து அப்படி அவர் சொத்தை வித்து ஒரு நாள், அதாவது கிறிஸ்து, அதாவது இயேசு பிறந்த அன்னைக்கு போய் பண்ணியிருக்கிறாருன்றாங்க. அவருக்கு இயேசு அவ்வளோ பிடிக்கும், இயேசுக்காக தான் அவ்வளோ பண்ணாரு, இயேசு மேல நம்பிக்கை வரணும்னு தான் பண்ணாரு. அந்த நம்பிக்கை வந்துருச்சு. இவரோட பேரு நிக்கோலஸ், அந்த பேரை சான் கிளாஸ்ன்னு பேரை மாத்துனாங்க. அதுதான் அந்த சான் கிளாஸா பேர் வந்தது இல்ல, அப்பதான் குதிரையில போய் கொடுத்தாரு gift.
அடுத்து இருக்கிற ஓ, அதுக்கு முன்னாடி நடந்து
நடந்து அப்புறம் குதிரையில போய் கொடுத்தாரு. இப்போ வந்து
ஃப்ளைட்ல போய்
நீ வந்து டைரக்டர் நிரூபிச்சிட்ட என்னமோ சொல்றான்டா.
நன்றி போதும்.
சரி,
அதான்
நம்பிக்கிட்டு இருக்கதையெல்லாம் சொல்ல, ஆனா கரெக்டு தான்.
புள்ளி வச்சமானா புள்ளி வைக்காத.
கொம்பு வச்சமானா கொம்பு வைக்காதமானா, அது ஆண்மானா பெண்மானான்னு வேற இவன் கேட்பானா? மானு மானுதான், மான் மானுதான்.
அதான் இங்க தேவைதான். அந்த மான் புள்ளி மானா புள்ளி.
ஏன் புள்ளி இல்லைன்னா நீ போய் புள்ளி போட்டு வர போறியா?
மானுக்கு புள்ளி இருக்குமா? நீ என்ன போய் புள்ளி வச்சு விட போறியா?
The next day.
Hi friends, மணி கரெக்டாக 6:19 ஆயிடுச்சு. நாங்கள் நைட்டு எழுதி வச்சதெல்லாம் இருக்குதா என்னன்ட்டு போய் பார்க்க போகிறோம். எங்களோட காய்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
ம் அங்க அங்க எடு.
சூப்பரா இருக்கும்.
இங்க காட்டாத, நீ காட்டு பூமி.
நீ காமி. அப்படியே ரெண்டு தாத்தா thanks சொல்லுங்க.
Thank you thank you தாத்தா.
Santa Claus.
ம்
அவனட்டும் அகமுடி மட்டும் உனக்குள்ள எதுவுமே நாங்க வைக்கல, ஆனா வச்சிருக்காரு.
ம்
ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்ல, அவருக்கு மேல கேட்டிருக்கும்ல. அம்மா இதெல்லாம் காட்டுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பிள்ளையில நான் நடக்குமா நடக்குமான்னு நினச்சது இன்னைக்கு வந்து நடந்துருச்சு. இங்கே பாருங்க, நீ காட்டு. ஏ நடந்துருச்சு, அவ்வளோதான். Santa Claus gift வச்சுட்டு போயிருக்காங்க. என்ன எழுதிருக்குது? Happy Christmas Bhoomika. அங்கே
நீ படிச்சு சொல்லு.
ஹாப்பி கிறிஸ்துமஸ் கார்த்திக். ஓகே, இது வந்து
நம்ம பேர்லாம் தெரியுமா?
நீ அதை நம்ம எழுதி வச்சிருந்தோம்ல அந்த பேப்பரில் உன் பேர் எழுதியிருந்த பத்தியா?
ம்
ஓகே, நம்ம இப்போ வந்து இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் ரெண்டு பேரும். வாங்க பிரிப்போம். பிரி.
ஹாய் ஏய் ஹாய் டியூட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பெரிய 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 சேஃப்டியாக இருக்கு.
சரி, அப்படியே பேசிக்கிட்டே ஓபன் பண்ணுவோம். கார்த்தி, உனக்கு என்னென்ன இருக்குன்னு நீ நினைக்கிற?
ம்
நீ எழுதுன எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறியா?
ம் ம் நான்
எப்படி அதெல்லாம் சொல்லு.
ஆமாம், அதான்.
எழுதுனது எல்லாமே இருக்கும்.
சரி, என்னென்ன எழுதுன இப்ப சொல்லு. அங்கே காமிச்சா எங்கள்கிட்ட சொல்லல, எங்கள்கிட்ட சொல்லு.
கிரையான்ஸு,
ஆ
அடுத்து டிராயிங் நோட்டு,
ம் அப்புறம்
ஷார்ப்னர், இரேசர், அடுத்து
இரேசர் எழுதவே இல்லையே நாம.
எழுதலையா? ஆனா இங்க இரேசர் சத்தம் கேக்குதே.
இரேசர் சத்தம் எப்பறம் இரேசர் எப்படி
ஏண்டா எழுதுனதுதான்றா கேட்கும்.
இரேசர் சத்தம் கேக்குதா அவனுக்கு?
எரேசர் சத்தம். ஏய் நான் எரேசர் பேசுறேன்டோ அப்படின்னு கேக்குதா? என்னடா?
இரு.
சரி,
வேற என்ன பூமிகா, நீ என்ன எழுதுன?
நான் லெட் எழுதுனேன்.
லட்டு எழுதுனியா பூமிகா? நீனு?
பூமிகா கார்த்தி எழுதுன மாதிரியே தான் எழுதுச்சு. டிராயிங் நோட்டு ஏன் பூமிகா, பூமிகா நான் தான் எழுதி கொடுத்தேன். இரு.
எழுத்தாளர் மிஸ்டர் சரவணன் அவர்களே.
ஆனா பூமிகா மறந்துருச்சுன்னு சொன்னிச்சா, அதனால அதுக்கு இருக்குமா என்னன்னு வேற தெரியல. இரு இரு பூமிகா இதுவும் எடுக்கணும்.
இல்லையா? அப்ப பூமிக்காக்கு வெறும் பேப்பர் கீப்பர் அட்டை எதுவும் வச்சிருக்கா போறாங்களா?
அதுதான் பூமிகா வேற மறந்துருச்சுன்னு மறந்துட்டு தானே பூமிகா. டேய், என்னோட பிரிடா, என்னடா பண்ற நீ?
ஏன்னா கிரையான்ஸ் தானே அழைச்சிட்டீங்க தானே இது.
ஆஹா, அதை அழைக்கலையே.
அப்ப நான் கொடுத்துருக்கேன். அப்புறம் இது டிராயிங் நோட்டு.
இரு
நீ ரெண்டுமே கேட்டியா, ஒண்ணு மட்டும் கேட்டியா?
நான் ரெண்டுமே தான் கேட்டேன். மாமா தான் பென்சில் கட்சிக்கு எழுதுவோன்னு சொன்னுச்சு.
எடுப்போமா? பூமிகாவோட அன்பாக்ஸ்டா.
ஏய்
அந்த மாஸ்க் எடு.
சூப்பரா இருக்கு. இதுல என்ன இருக்கு?
எடுத்து காட்டுங்க.
அதோட மாசு கழட்டிங்க.
நல்லா சிரிச்சுக்கிட்டே ஜாலியா.
சாப்பினாலும் கொடுத்துருப்பாங்க பாருங்க.
ஷார்ப்னர் இருக்கா?
எங்க
கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட்
அதை காட்டுங்க அப்படியே. இதை எடுத்து காட்டு. அடுத்து இது.
என் பூமிக்காக்கு வேற மாதிரி, எனக்கு வேற மாதிரி. பெரிய பெரிய டிராயிங்
வரைஞ்சிருவீங்களா? கேட்டா மட்டும் போதாது, தாத்தா அப்புறம் அடுத்த வருஷத்துக்குள்ள பாப்பாரு.
வரைஞ்சி
நீ இல்ல அப்பதான் அடுத்த வருஷம் வாங்கி
வரைஞ்சி இருந்து எல்லாம் பண்ணாதான் அடுத்து வாங்கி தருவாரு.
முடிச்சு இந்த வருஷம் வேற ஏதாச்சும் தருவார், இல்லாட்டி அவர் வாங்கி தர மாட்டார்.
நான் கலர் அடிப்பேன் இதெல்லாம்.
பாத்துங்க,
இங்க ஒரு பசுமாடு
எனக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் எத்தனை காட்டு?
ரெண்டும் ஒரே இதாண்டா.
ஒரே
ஒரே
ஆனா இதுல உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு டாஸ்க் என்னன்னா, இந்த இது நீங்க அடிக்கிறது மாத்தி மாத்தி நாங்க பாப்போம்.
அங்க ஒருத்தவங்க வந்தாங்களா எங்க பள்ளிக்கூடத்துக்கு முத, அப்ப கலர் கடிச்சு அவங்களாம் காசு கேட்டாங்க.
ஆ ஆ
காசு கேட்டு கலர் அடிக்கிறது வாங்கினேனா சின்னதா, அது பிஞ்சிருச்சு.
ஆ ஆ ஆ இது நல்லா இருக்கா? எப்படி சூப்பரா இருக்கா?
ரெண்டு பேரும் சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த தருணம்?
ஆ ஆமா, இது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நீ எதிர்பார்த்தியா இல்ல இது மாதிரி நடக்கும்னு?
எதிர்பார்த்து.
நடக்கும் நம்பிக்கை வச்சிருந்தியா?
ஆமா.
நீயுமா? எப்படி இவன் எழுதுனதெல்லாம் வந்துருச்சுல்ல?
மத்தியா நீங்க நம்பினால்தான் தாத்தா கொண்டு வந்து வச்சிருக்காரு.
ஓகே.
நாங்க இன்ன வரைக்கும் நம்பி இல்லை இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஓகேவா?
Happy Christmas.
Thank you தாத்தா.
Thank you.
Thank you தாத்தா.
சொல்லு.
Thank you தாத்தா.
ஓகே, அப்ப இனிமே எல்லாத்துக்கும் என்ன சொல்றீங்கன்னா, தாத்தா வருவாரு, நல்ல பிள்ளையா இருக்கணும், குட் கேர்ள் குட் பாயா இருக்கணும், நல்ல பையனா இருக்கணும், நல்ல பொண்ணா இருக்கணும்னு சொல்லி அப்பதான் gift தருவாருன்றத சொல்லுங்க.
நல்லா படிச்சு நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து இதெல்லாம் கொடுப்பாரு. யார் நம்புறாங்களோ
இப்ப நீங்க நம்பினால தானே கொடுத்தாரு. அது மாதிரி நம்பிக்கை நம்பணும், அதே மாதிரி நல்ல பிள்ளையாவும் இருக்கணும், அதுவும் முக்கியம்னு சொல்லணும்.
படிக்கணும். அதை வந்து நீங்களும் நல்லா படிச்சு படிங்க, நல்ல பிள்ளையா இருங்க, உங்களுக்கும் தருவாருன்னு சொல்லு.
சொல்லுங்க.
நீங்களும் நல்ல பிள்ளையா இருந்து நல்லா படிங்க, உங்களுக்கும் தருவார்.
ஓகே, எல்லாருக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
பாய் சொல்லு பூமிகா.
இங்க பாரு.
ஏன்டல அங்கே சொல்லு பாய்.
பாய்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா, ஓடும் நதியினிலே ஓடம் ஓய்ந்து கரையை தேடுதா.
என்றும் இவனும் குழந்தையா, வார்த்தை இன்னும் மழலையா, சிரிப்பு இதயம் பொங்குதே, கருணை சிந்துதே, காற்று வளைய மோத.
நீங்களும் நல்லபடியாக படிங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க, நல்ல பிள்ளையா இருங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.
Se viene el pasito de la Martita. Número 2, DJ Tadeo, DJ Raulito. Con fuerza, muchachos. Ella.